வணக்கம். உங்க ஸ்டார்ட் அப்ப ஒரு பெரிய சாம்ராஜ்யமா மாத்தணும்னு ஆசைப்படுறீங்களா? நிச்சயமா அது ஒரு செம்மையான ஜேர்னி. ஆனா அந்த பயணத்துல சவால்களும் நிறைய இருக்கும். அந்த பயணத்தை எப்படி ஒரு தெளிவான திட்டத்தோட வெற்றிகரமா கொண்டு போறதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல இந்த ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். உங்க பிசினஸ் வளர ரெடியா இருக்கா, இல்ல உடைய ரெடியா இருக்கா? என்னடா இப்படி கேக்குறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சரியான திட்டமிடல் இல்லாம நீங்க வேகமா வளர்ந்தீங்கன்னா அது உங்க கம்பெனியோட அஸ்திவாரத்தையே ஆட்டி பாத்துரும். சோ அந்த ஆபத்தை புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட முதல் படி. ஓகே, அந்த ஆபத்துகளை எல்லாம் தவிர்க்க இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். இதை நம்மளோட வெற்றிக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்னே சொல்லலாம். இதை வச்சு ஒரு உறுதியான வளர்ச்சிக்கு தயாரா இருக்கிற ஒரு பிசினஸை எப்படி உருவாக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க, முதல் விஷயத்துக்குள்ள போலாம். எல்லா பிசினஸுமே வளரணும்னு தான் ஆசைப்படும். ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நீங்க ரொம்ப வேகமா எந்த திட்டமும் இல்லாம வளர்ந்தீங்கன்னா அந்த வளர்ச்சியே உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறிடும். உங்க சிஸ்டம்ஸ் கிராஷ் ஆகும், கஸ்டமர்ஸ் அதிருப்தி ஆவாங்க. இதத்தான் ஸ்கேலிங் பாரடாக்ஸ், அதாவது வளர்ச்சி முரண்பாடுன்னு சொல்றோம். இதுதான் அந்த முரண்பாடோட ஒரு முக்கியமான பாயிண்ட். அதாவது ஆரம்பத்துல உங்களுக்கு கிடைச்ச வெற்றி இருக்குல்ல, அதுவே நீங்க அடுத்த கட்டத்துக்கு சரியா தயாரா இல்லைன்னா உங்க பிசினஸ உடைச்சிடுறதுக்கு காரணமாயிடும். இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய ஒரே பாடம், வளர்ச்சி வரத்துக்கு முன்னாடியே நாம அதுக்கு தயாரா இருக்கணும். சரி, பிரச்சனை என்னன்னு பார்த்தாச்சு. இப்போ அதுக்கான தீர்வு என்னன்னு பார்க்கலாம் இல்லையா? ஒரு இன்ஜினியர் ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி ஒரு ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணுவாரோ, அதே மாதிரி நம்ம பிசினஸ் வளர்ச்சிக்கும் ஒரு தெளிவான வரைபடம், ஒரு ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம். அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். எந்த ஒரு ப்ளூ பிரிண்டோட முதல் ஸ்டெப் என்ன? நம்ம என்ன கட்ட போறோம்னு தெளிவா தெரியணும். அதே மாதிரி தான் இங்கேயும். உங்க வளர்ச்சியோட நோக்கம் என்ன? சும்மா யூசர்ஸ் நம்பரை ஏத்தணுமா, இல்ல வருமானத்தை கூட்டணுமா? அந்த இலக்கை தெளிவா வரையறுக்கிறது தான் முதல் படி. இங்க பாருங்க, ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. ஒரு பக்கம் தெளிவான இலக்கோட போற பாதை, இன்னொரு பக்கம் எங்க போறோம்னே தெரியாம சும்மா ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறது. நீங்க ஒரு தெளிவான கோல் இல்லாம எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களை ஜெயிக்க வைக்காது, தோற்கடிக்க தான் செய்யும். அடுத்ததா நம்ம ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு ஒரு செக் பண்ணிடணும். இப்ப உங்ககிட்ட எவ்வளோ யூசர்ஸ் இருக்காங்க, வருமானம் எவ்வளோ வருது, எல்லாத்துக்கும் மேல உங்க சிஸ்டம்ஸ்லாம் இப்ப இருக்கிற லோடை விட ஒரு பத்து மடங்கு அதிகமானா தாக்கு பிடிக்குமா? பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிச்சு சரி பண்ணணும். இப்போ உங்க பிசினஸ ஒரு பவர்ஃபுல் இன்ஜினா கற்பனை பண்ணிக்கோங்க. ஸ்கேலிங் அப்படிங்கிறது ஹைவேல ஸ்பீடா போற மாதிரி. அப்போ நம்ம இன்ஜினை அப்கிரேட் பண்ணியே ஆகணும். அதை எப்படி பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். நம்ம என்ஜினை சூப்பரா அப்கிரேட் பண்ண நாம் எடுக்க வேண்டிய சில முக்கிய முடிவுகள் இதுதான். புதுசா எந்த மார்க்கெட்டுக்குள்ள நுழையலாம், நம்ம ப்ராடக்ட்ல என்னென்ன முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வரணும், இந்த வளர்ச்சிக்கு நம்ம டீம்ல புதுசா யார் யாரெல்லாம் தேவைப்படுவாங்க, இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றதான் நம்மளோட முதல் வேலை.
இதெல்லாம் நீங்க உடனடியா செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். உதாரணத்துக்கு, திரும்ப திரும்ப செய்யற வேலைங்களை ஆட்டோமேட் பண்ணுங்க, உங்க டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணுங்க, உங்க சப்ளை செயினை பலப்படுத்துங்க. இதெல்லாம் பண்ணா நாளைக்கு வரப்போற பெரிய சவால்களை கூட நீங்க ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம்.
சரி, நம்ம என்ஜின் இப்போ பவர்ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆனா அந்த இன்ஜின் ஓடுறதுக்கு எரிபொருள் வேணும் இல்லையா? அந்த எரிபொருள் தான் பணம். அதோட சரியான வழியில போறதுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையும் வேணும். அத பத்தி இப்ப பேசலாம்.
இங்க ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி இருக்கு. புதுசு புதுசா எதையோ ட்ரை பண்றதை விட உங்களுக்கு ஏற்கனவே எது நல்ல ரிசல்ட் கொடுக்குதோ அதுல உங்க கவனத்தையும் பணத்தையும் இன்னும் அதிகமா போடுங்க. அதே சமயம் சின்ன சின்னதா புது வழிகளையும் டெஸ்ட் பண்ணி பாருங்க. இது ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச். சும்மா வளரணும் வளரணும்னு சொல்றதுல ஒரு அர்த்தமும் இல்ல. ஆனா அடுத்த வருஷத்துக்குள்ள நாம பத்து மில்லியன் டாலர் வருமானம் பார்க்கணும்னு ஒரு நம்பரை செட் பண்ணீங்கன்னா அதுல ஒரு பவர் இருக்கு. உங்க டீம் மொத்தமும் அந்த ஒரு இலக்கை நோக்கி வேலை செய்வாங்க. பணத்தை எங்க செலவு பண்ணணுங்கிற தெளிவும் கிடைக்கும்.
சரி, அந்த இலக்கை அடையணும்னா நம்ம கையில இருக்கிற பணத்தை எப்படி சரியா பிரிச்சு செலவு பண்ணணும்? இங்க பாருங்க, நம்ம பட்ஜெட் நம்மளோட லட்சியத்தை அப்படியே காட்டணும். வளர்ச்சி தான் முக்கியம்னா மார்க்கெட்டிங்க்கு அதிக பணத்தை ஒதுக்கணும். இதுதான் ஸ்மார்ட்டான பிளானிங்.
தொலைநோக்கு பார்வைனா வாய்ப்புகளை மட்டும் பார்க்கறதில்ல, நம்ம பிளான்ல என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், அப்படி ஏதாவது தப்பா போனா அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு பிளான் பி எப்பவும் வச்சிருக்கணும். இது உங்க பயணத்தை ரொம்பவே பாதுகாப்பானதா மாத்தும்.
சரி, இப்போ நம்மளோட இந்த விரிவான அலசலோட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இவ்ளோ நேரம் நாம போட்ட இந்த முழு பிளானையும் எப்படி ஒரு ஆக்ஷன் பிளானா மாத்துறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளோட அந்த பெரிய இலக்கை இப்படி சின்ன சின்னதா, அதாவது குவார்டர்லி மைல்ஸ்டோன்ஸா பிரிச்சுக்கணும். இப்படி பண்றதுனால ஒவ்வொரு ஸ்டெப்லயும் நம்ம முன்னேற்றத்தை ட்ராக் பண்ண முடியும். நம்ம டீமுக்கும் ஒரு தெளிவான டைரக்ஷன் கிடைக்கும். இப்போ இந்த கேள்வி உங்களுக்காக. இந்த ப்ளூ பிரிண்ட்டை மனசுல வச்சுக்கிட்டு உங்க பிசினஸோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நீங்க எடுக்க போற முதல் ஸ்டெப் என்ன? ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியான திட்டமிடல் இருந்துச்சுன்னா உங்க வளர்ச்சி ஒருபோதும் உடையாது. அது ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி ரொம்ப உறுதியா நிக்கும்.